காணாங்கத்தப்பா.
ஓகே.
இது வந்து ஷீலா.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எறா. இது வந்து சின்ன நெத்திலி. இது வந்து கவலை மீன். இது வந்து பால் நெத்திலி. இது வந்து காரப்பொடி. இது வந்து தேங்காய் பாறை.
ஓ, வா அப்பா கிட்ட வா. ஏய், இங்க பாரு, இங்க பாரு, கேமரா பாரு, இங்க பாரு.
சின்னானா.
இடமே பத்தல லலிதா, நீ சொன்ன மாதிரி. ம்ஹும்.
என்ன ஸ்ரீவாணியை காணோம் காலையில?
ஸ்ரீவாணி மீன் வாங்க வந்துக்கிறா.
ஸ்ரீவாணியை காலையில காணோன்னு பார்த்தா வந்து மீன்கார அம்மா கிட்ட மீன் வாங்கினுக்கிறா. பாட்டி மீன் நிறைய போடுங்கன்னு சண்டை போட்டுனுக்குறா. ஆ சரி, மீன் வாங்கினியா? இந்த அம்மா கிட்ட தாங்க நாங்கள் மீன் வாங்குறோம். நம்ம ஊரில் இந்த அம்மா தான் மீன் வந்து விற்பாங்க. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கடல் மீன் தான். இங்கே பாருங்க, எல்லாம் வந்து நான் வந்து காணாங்கத்தை எல்லாம் கலந்து வாங்கியிருக்கேன். இன்னைக்கு வந்து சமைக்கிறோம், செய்கிறோம், சாப்பிட்றோம்.
லலிதா, காலைல என்ன என்ன பண்ணுகிற?
டீ ஆறி போகுது.
ஆ.
காலையில மீன் வாங்கிட்டாங்கப்பா.
ஆ.
தாத்தாவும் பேத்தி, ஆயாவும் பேத்தியும் காலையில வாங்கி வச்சிருக்காங்க.
சரி. ஆ.
இப்போ அதை செய்யணும்.
ம்.
அதனால நான் ரெடி ஆயிட்டேன்.
ம்.
இன்னும் இவங்க ரெடி ஆகணும். எண்ணெய் வைக்கிறதுக்கு எவ்வளோ அமக்கணும் பாருங்க.
அப்பத்துலேருந்து கையில போட்டுக்கிறானேண்ணா பேண்ட போட்டுக்கவே போட்டுக்கல.
ஆ. ஆனா போட்டுக்க மாட்றா தல.
இப்போ அவ இஸ்து பிடிச்சி உக்கார வச்சு எண்ணெய் வச்சு போட்ட பிறகு உக்காந்துக்கினான்.
<laughs>
அம்மாவை டீ வச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க. சரி, டீ குடிச்சிட்டு நம்ம
ஆ.
வேலையை ஸ்டார்ட் பண்ண.
சண்டே ஸ்பெஷலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே.
நைனா உனக்கு நைனா டீ
ஆ. எனக்கு வேணாம்மா, நான் அப்புறமா குடிக்கிறேம்மா.
ஏன் அப்புறமா?
நான் அப்புறமா குடிக்கிறேன்.
அப்புறமானா எப்பறமா?
அம்மா, நான் காலைல குடிக்க மாட்டேன் தெரியும்ல.
ஆடா அப்புறமானா எப்பறம்?
நம்மளுக்கு தோணும் போது குடிக்க வேண்டியது தான்.
சரி அப்படி சொல்லு.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மீன் வாங்கியிருக்கோம். காணாங்கத்தை, அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து நிறைய 2, 3, 4, 5 மீன் கலந்துருக்குங்க. நான் க்ளீன் பண்ணுறப்ப பாருங்க வாங்க. அந்த மீனை செய்கிறோம், நல்லா குழம்பு வைக்கிறோம், பொரிக்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம், வீடியோவே முடிக்கிறோம்,
அப் ஆ.
மூடிக்கிறேன்.
சண்டே ஸ்பெஷலை முடிக்கிறோம்.
ஆ, சரி சரி.
அம்மா எண்ணெய் ஊத்துறாம்மா குழந்தை வழுக்க போதுமா?
அவளுக்கு அழகா தெரியுது எப்படி எண்ணெய் ஊத்துனன்ட்டு.
அது பாரு, ஐயோ, மூஞ்சில தேய்ச்சிக்கிறா.
மூஞ்சில பூசினாமா? ஐயோ இருமா வரேன். கிட்ட துணி எத்தனை வரேன்.
எண்ணெய் எத்தி அண்ணா மூஞ்சில பூசிக்காங்களா?
<laughs>
அம்மா துணி எடுத்து போட்டு எண்ணெய் எத்தி அண்ணா மூஞ்சில தேய்ச்சிக்குவாங்களா? ஸ்ரீவாணிமா அவ ஏன் தெரியுமாங்க தேய்க்கிறா?
ஸ்ரீவாணிம்மா, ஏன் இப்படி பண்ற?
அவங்க தாத்தா வந்து எண்ணெய் மீசைகள்லாம் வைப்பாரு. அதனால அவர் கிளம்புறப்ப தனிங்க அவங்க பார்த்து பழக்கம் இல்லை.
அதனால இப்போ மூஞ்சில தேய்ச்சிக்கிறா.
அதனால இப்போ பிஸ்கெட் வேணுமா அவங்களுக்கு? பிரிச்சு தராமா, பிரிச்சு தரேன். எப்படி சாப்பிடணும் பிஸ்கெட்டு தங்கம்?
ஆ.
அப்படி சாப்பிடணுமா? சரி, அத்தைங்களுக்குலாம் ஒரு ஹாய் சொல்லுங்க. அத்தை சொல்லுங்க.
ஹாய்.
எல்லாரும் பிஸ்கெட் கொடுங்க அத்தைங்களுக்குலாம். அத்தைங்களுக்கு பிஸ்கெட் கொடுங்க. நான் கொடுக்குறாங்க.
ஆ.
எல்லாரும் அப்படியே பாக்குற அத்தைங்க எல்லாருமே ஒரு ஒரு வாய் அப்படி கடிச்சிக்குங்க.
<laughs>
ஸ்ரீவாணி காட்டுறப்போ எப்படி சாப்பிடணுமா பிஸ்கெட்டு?
ஐயய்யோ!
அம்மாக்கு ஏ சூப்பரா இருக்குதுமா உங்க பிஸ்கெட்டு, சூப்பரா இருக்குதுமா.
அதுக்குள்ளே கடைக்கு வந்தாங்கம்மா.
அதுக்குள்ள வந்து அம்மா எங்க போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்துட்டாங்க. கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி ஆறி போகுது, டீ சாப்பிடலாம்.
ஆ குடிமா குடிமா.
அம்மா பிஸ்கெட் சாப்பிட மாட்டாங்க, நாங்க பிஸ்கெட் சாப்பிடுவோம். எனக்கு பழக்கங்க பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு, அதனால நான் சாப்பிடுவேன்.
ஸ்ரீவாணி என்ன பிஸ்கெட்டா கொடுமா குழந்தைக்கு.
இதோ குத்துன்னு இருக்கேன்.
அப்படியே ஊற வச்சு அப்படியே சாப்பிட்ருவாங்க. அது இப்போ கச்சிட்டா இல்லை, அதை அப்படியே உள்ளே போட்டுருவா. அது மறைச்சிக்கினா. யார் யார் இப்படி சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ ரெண்டு, அது ரெண்டாக மடிச்சு சாப்பிட்டாங்களா? இப்போ பாருங்கள், கடிச்சிட்டு அது கையில் வச்சுனுக்கிறத அப்படியே போட்டுருவா. அதாவது போட்டுருவா.
அதெல்லாம் நோட் பண்ணக்கூடாது.
யார் யார் அப்படி சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
எனக்கு அப்படி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அப்படி சாப்பிடுவேன்.
சரி சாப்பிடு சாப்பிடு.
நைனா என்னடா அது?
இந்த பாருங்க, பிச்சு எங்கே வச்சிட்டா பாருங்க.
நான்
நானா நீ போடு நானா கோலம்.
நீ போடு, நீ போடு,
தங்க நீ போடு கோலம் போடு அழகா.
இந்த கோலம் போடு. மாவே இல்லை பாப்பா, எட்டுன்னு வந்து தரேன்னா தரைய மாட்டேன்றா.
நீங்க நேத்தா போட்டு ஐயோ ஐயோ டான்ஸ் ஆடின கோலம் போடுறாமா.
போடு நான் கோலம் போடு, நீ போடு. ஆயப்பட்டா
குழந்தை காலையில கோலம் போட வந்திருக்காங்க. அதுவும் செப்பல் போட்டுன்னு கோலம் போட்டுனுக்குறாங்கல்ல,
தரமாட்டியா? கோலமா தரமாட்டியா?
தரமாட்டாளாம்.
என்ன லலிதா பண்ணுகிற காத்தால?
அம்மா இங்க பாருமா ஸ்கட்டுங்களே.
இதுரா ஐயோ ஸ்ரீவாணிக்கு சூப்பராக இருக்குதுப்பா.
ஸ்ரீவாணி பாப்பாக்கு இந்த வருமா பனியனு அண்ணன் தான் எடுத்துட்டு வந்திருக்காரு.
ஆஹா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா இருக்குமா.
ஆ
ஆல்ரெடி இது பாத்துட்டேன், இது பெருசு பெருசா இருக்கு.
ஆ
அதனால சரி இது குட்டி குட்டியா இருக்கா, சரி அதான் ரேட்டு கேட்டு வாங்கல.
ஆ
250 ரூபான்றாரு அண்ணன் செட்டு.
ஆ
ஆல்ரெடி நம்ம துணியெல்லாம் எடுத்திருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கண்ணான்றேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு செட்டு தான் எடுத்திருக்கேன்.
நல்லா இருக்குப்பா, சூப்பரா.
பாருங்க, இந்த ரெண்டு செட்டு தான் எடுத்திருக்கேன்.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி ஸ்ரீவாணி லட்டு பாப்பாவுக்கு வந்து நான் வந்து இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்கேன். மறக்காம எந்த ட்ரெஸ் வந்து நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல ஒரு கமெண்ட், குட்டி கமெண்ட் போட்டுருங்க. இது வந்து இப்போ வந்து மீன் குழம்பு செய்யறப்ப வீடியோ பண்ண போறேன். அதுலேயே வந்து இப்போ இதுவே தான் நான் போட போறேன் பாப்பாவுக்கு. எப்படி ஜாலியாக உனக்காமா, உனக்கா வேணுமா? இன்னும் நிறைய வாங்கிக்கிறீங்களா?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஜாலியாக இருக்காளா ஸ்ரீவாணி.
டான்ஸ் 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 அம்மா டான்ஸ் தான் ஸ்ரீவாணி, அம்மா டான்ஸ் தான், டான்ஸ் அம்மா டான்ஸ் ஸ்ரீவாணி.
அம்மா அம்மா டான்ஸு தான் ஸ்ரீவாணி, டான்ஸு தான் ஸ்ரீவாணி, டான்ஸு தான்.
எங்க டான்ஸ் ஆடு அம்மா, டான்ஸ் ஆடு, டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்.
நானா கை தூக்கி டான்ஸ் ஆட. ஆ ஓடு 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 ஓடு.
வண்டி ஓடுது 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 வண்டி ஓடுது.
நான் லலிதா என்ன பண்ணுகிற?
என்னண்ணா நம்ம வீட்டு மொட்டை மாடியில வந்து ஸ்ரீவாணி பாப்பா லட்டு கூட விளையாடிட்டே மீன் குழம்பு வைக்கலான்னு இருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
ஸ்ரீவாணி பாருங்க. ஸ்ரீவாணி ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹாய். நீ சொல்லுமா ஹாய்.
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 ஸ்ரீவாணி வந்து எல்லாருக்கும் வந்து காராஸ் தராங்களாம், மிச்சர் காராஸ் சாப்பிட்றாங்க, அவங்க தராங்களாம். பாப்பாக்கு வந்து பூ வச்சிருக்கோம், அந்த பூ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்ரீவாணிக்கு பூ எப்படி இருக்குன்னு மறக்காங்க. என்னண்ணா காராஸ் தரையா? காராஸ் தரையா எல்லாருக்கும்?
அது வந்து ஊசி மல்லிங்க.
ஆ சரி.
அது இங்க வந்து பக்கத்துல அவங்க அத்தை ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த செடியில இருந்துட்டு போயிட்டு அவங்களே கேட்டு வாங்கிட்டு வராங்க.
ஆமாம், ஸ்ரீவாணி தலையில் பாருங்க.
அந்த பூவை வாங்கிட்டு வந்து தலையில வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப வானாமா போட்டுக்க சொன்னா நான் உச்சா போயிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன்ட்டாங்க.
<laughs>
இத பாருங்க, நம்ம வீட்டு மொட்டை மாடியில உக்காந்துட்டு இருக்கோங்க நாங்க.
ஆமாங்க.
கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. சும்மா
டைம் வந்து கரெக்டாக 12 ஆகுது. ஆனால் வந்து வெயிலே இல்லைங்க.
வெயிலே இல்லை. பாருங்க, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீனும் மேலேயே எடுத்துட்டு வந்துட்டோம். மேலேயே வந்து க்ளீன் பண்ணி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே நீங்க மேலே தாங்க மீன் குழம்பு மேலேயே வைக்கிறோம், மேலேயே சாப்பிட போறோம்.
ஆமாம் <laughs>
அது வரைக்கும் மழை வராத இருந்தா சரி.
ஆமாம், செம்ம ஜாலி இன்னைக்கு. இந்த பாருங்க, இவ பாருங்க, ஐயோ காராஸ் கொட்டிக்கிச்சா.
சரி போட்ட வா, போட்ட வா, ஆயா தரேன் வா. நானா வா.
கொண்டையில பாருங்க பூவு.
எனக்கு தெரியும். நான் வந்து
இப்ப பாருங்க, அது விட்டுட்டு இப்ப இது எடுத்துன்னு வந்திருக்கா. என்னண்ணா என்னது என்னது?
கொட்டுறா கொட்டுறா.
காராசா? காராசா எங்க காட்ட? இதை பாருங்க, இத பாருங்க காராசு. போ பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. ஆ அது பாருங்க, இங்க தான் அங்க கொடுக்குறாளாம்.
இங்க வா நைனா, இங்க வா.
போ ஃபஸ்ட்டு. கொண்டையில பாருங்க பூ எப்படி இருக்கு பாருங்க.
கொட்டுற கொட்டுற.
நானா கொட்டக்கூடாது நானா, நானா கொட்டக்கூடாது நானா, கொட்டக்கூடாதுன்னா சுத்தின்னு இருக்கிறா.
இப்பதான் கொட்டிட்டு இருக்கிற, அதெல்லாம் வாரு.
ஐயோ ஐயோ அம்மா சுத்துறா சுத்துறா, உழ போறா, கத்துக்காத.
நானா இங்க வா, இங்க வா.
அப்படியே போஸ்ட் பண்ணுப்பா இந்த வீடியோவை.
பாத்தீங்களாங்க, நாங்க சொல்ல சொல்ல வந்து சுத்தி சுத்தி அப்படியே கீழே வந்துட்டோம்.
எங்க போச்சா? எங்க போச்சா? அங்க போயிருக்குதுடா.
அங்க பாருங்க, ஃபுல்லா காராசெல்லாம் கொட்டிக்கின்னு எங்க போயிடுச்சு பாருங்க ஒரு ஒரு காராசம். அப்பா கூட ஆ ஆ அப்பாடா குத்துட்டாங்க. ஸ்ரீவாணி எட்டி குத்துட்டாங்க. அப்பா சாப்பிட்றேன். ம் சூப்பர். இதுதாங்க வந்து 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 என்கிட்டயே வந்து காராசு இந்தாப்பா இந்தாப்பான்னு. இன்னைக்கு ரொம்ப சவுண்டா வேற அப்பா அப்படின்னு வேற கூப்பிட்டேன். நான் அப்பான்னு கூப்பிடு. அப்பா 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 சொல்லு. அப்பா அப்பா அவதான். நான் நீ என்ன லலிதா பண்ற? அப்படியே காட்டு.
தக்காளி கட் பண்ணிட்டு இருக்கேன் நானா.
தக்காளியா எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியா பேசின்னு இருக்கேன்.
வெங்காயம் கட் பண்ணியாச்சு. ஆமா, எல்லாத்தையும் கட் பண்ணி குழம்பு கூட்டி விட்டோம்னா மீன் ஆஞ்சி குழம்புல போட்டுற வேண்டியதுதான். எப்பயுமே நான் பண்றது தானே இது.
ஆனா இன்னைக்கு ஆனா வந்து கீழே செய்யறத விட மேல செய்யறது ஒரு ஜாலியா இருக்கு எல்லாமே.
சூப்பரா இருக்குப்பா, உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் அம்மாவுக்கும் கஷ்டமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து மொட்டை மாடியில நம்மளுக்கு ரூம்பு கூட இல்லை. ஆனா ரூம்பு கட்டணும்னு ஆசையா தான் இருக்கு. ஏன்னா ரூம்பு கட்டியிருந்தோம்னு வச்சுக்கோங்கன்னா நம்ம எதுனா திடீர்னா உடனே டக்குன்னு ரூம் உள்ள போயிடலாம். அதனால எங்களுக்கும் ரூம்பு கட்டணும்னு ஆசையா தான் இருக்கு.
எதுக்கு ரூம் உள்ள போயிடலாம்? மழை வந்தா சொல்லு லலிதா.
பா மழைன்னா ரொம்ப வெயிலுன்னா என்னப்பா இது?
இல்ல டக்குன்னு ரூம் உள்ள போயிடலான்றியே.
ஏ உனக்கு ரொம்ப குறும்புப்பானா?
இல்லப்பா நான் அதை சொல்ல, எதனா ஒன்னா டக்குன்னு ரூம் உள்ள போயிடலாம்னு சொன்னியே.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், மழை இல்லையாச்சும் வெயில் ஏதாச்சும் ரொம்ப இருந்துச்சுன்னா டக்குன்னு ரூம்ல போயிடலாம். இப்ப பாப்பா அழுதா கூட உள்ள போயிட்டு பால் கொடுத்துட்டு தூங்க வச்சிடலாம் பாப்பாவை.
எல்லாத்துக்கும் கீழே போகணும் எடுத்துட்டு வரதுக்கு எல்லாத்துக்குமே. அதனால தான் கொஞ்சம் கஷ்டம். கண்டிப்பா அதையும் நாங்க செஞ்சிடுவோம், ரூம் கட்டுவோம். அதுக்கு வந்து எல்லாம் நீங்க எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா போதும். இவங்கெல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நம்ம சீக்கிரமா ரூம் கட்டுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி கட் பண்ணி முடிச்சிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. நானா?
ஆ, என்ன லலிதா?
ஆரம்பிக்கலாமா?
ஓகே, ஆரம்பிக்கலாம்.
அனங்காத்த
மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி டாய் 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 டாய். அது என்ன கடுகு கூட நோவு போடுற?
வெந்தயம்.
வெந்தயமா?
வெந்தயம், கடுகு. அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா, நம்ம செடியில் வந்த பச்சை மிளகா, இது பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம்.
ஓ, இங்க பாருங்க, இங்க வந்து லலிதா குழம்பு செஞ்சுனுக்கிறா. அங்க பாருங்க, ஸ்ரீவாணி கால் நீட்டிக்கின்னு அது பிரிச்சு தரணும்னு கூப்பிட்டுக்கிறா.
அம்மா கூப்பிட்டு இருக்காப்பா.
அம்மாவை கூப்பிட்டுன்னு இருக்கிறா.
ஆ, பிரிச்சு தரேன், பிரிச்சு தரேன்.
பிரிச்சு தரணுமா? ஆ. ஸ்ரீவாணிமா, நானா அப்பா கிடி தங்கம். இந்த பாருங்க, வந்துன்னு இருக்கா பாருங்க, வந்துன்னு இருக்கா பாருங்க. ஏய், தங்க பொண்ணு வருது. ஆ. ம்.
வெங்காயம் பாருப்பா, நல்லா வதங்கிடுச்சுப்பா. இதுல வந்து நான் வந்து தக்காளி போட்டுக்கிறேன்.
ஓகே.
உப்பு நானா?
ஆ, கல்லுப்பு.
ஆமா, ஏன்னா நம்ம புளி தண்ணியிலே உப்பு போடுவோம்ல, அதனால கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாம்.
ஆமா, அதனால வந்து கொஞ்சோண்டு.
மீன் குழம்பு வைக்கிறது ஒரு பெரிய விஷயம்னா இந்த புளி தண்ணி வந்து ரெடி பண்றது அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை.
கீரை குழம்பு எப்படிம்மா வச்சா லலிதா? சூப்பரா வச்சா. என்ன லலிதா, அம்மாவே சூப்பரா வச்சான்றாங்க.
ஏங்க, வந்த புதுசுல எனக்கு வந்து குழம்பு செய்ய தெரியாதனால நான் வந்து ரசம் இது கீரை வந்து எப்படி செஞ்சேன்னா வேக வச்சு.
ஆயா இதோ ஆயா இப்படி எடுத்து ஊத்திட்டு இது என்ன குழம்புமான்னு கேட்டாங்க. கீரை குழம்பாயா நாங்க.
இப்ப இப்ப
இரு இரு.
இப்போ டெவலப் ஆயிட்ட. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஐயோ. நான் லலிதா எல்லாத்தையும் போட்டியா கலவையெல்லாம்?
எல்லாம் போட்டேன் நானா.
சும்மா அப்படியே மசாலா பூரி போடுற மாதிரி போடு.
ஏய் பாப்பா, கால்ல தள்ளிக்க போற. ஆறுடி பூவா? அது ஆயா கிள்ளி தர சொல்றேன்.
பூ கிள்றதுக்கு தட்டி எத்தனை போயினேரா.
மா பூவா கிள்ளி குடுமா பாப்பாக்கு.
கூப்பிடு ஆயா, கூப்பிடு ஆயா வா.
எப்படி அதட்டி மிரட்டி கூப்பிடுறா பாரு நான் அம்மாவை.
ஆமா, அந்த பேர் அவங்க ஆயா பூ கிள்ளணுமா, கூப்பிட்டு தட்டி எத்தனை போயினுக்கிறேன். நான் லலிதா, பானிபூரி ரெடி ஆயிடுச்சா?
அது இருக்கட்டும், அங்க சந்துக்குது.
உதவாங்க.
ரெடி ஆயிடுச்சா? அவ்வளோதாங்க. வாய் வந்துச்சுங்க பேசுறதுக்கு. பாம்பா வந்து பாருங்க தட்டில் எடுத்து.
என்ன ரொம்ப திட்டுறாப்பா அவ. தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆயிடும்பா. இந்த அடுப்பு நம்மளுக்கு வந்து அனல் ரொம்ப கொடுக்குதுப்பா. எவ்வளவு கம்மி பண்ணாலும் அனல் ரொம்ப கொடுக்குது.
சீக்கிரமும் ஆயிடுது கொஞ்சம்.
சீக்கிரமா ஆயிடுது. தீஞ்சும்
ஆமா.
அதுக்குன்ட்டு குழம்புலாம் தீயாதுங்க, தீஞ்ச வாசனைலாம் வராது. ரொம்பவும் சூப்பரா இருக்கும். அது வந்து அது மாதிரி தெரியும், ஆனா தீயாது.
இங்க பாருங்க, லலிதா இங்க குத்தின்னு இருக்காளா? அப்படியே இங்க பாருங்க, இங்க இவ குத்தின்னு இருக்கா.
நான் வந்து புளி தண்ணியிலே மிளகாத்தூள் போட்டேன் நானா.
ஓகே.
இதனால நான் இதுலயே குழம்புலயே வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம பத்தலைன்னா நம்ம வந்து வெறும் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து வெறும் மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா நான் இந்த பாக்கெட் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு நானா.
ஓகே. புளி தண்ணி ஊத்த போறாங்க, மசாலா தண்ணி.
இதோ நானா ஊற்றிக்கிறேன் நானா.
ஓகே.
சண்டேனாலே ஒரு ஜாலி தான் இல்லை நானா, ஞாயிற்றுக்கிழமைனால.
ஆமா.
நம்ம அப்பா தான் வீட்டில் இருக்க மாட்டாங்க.
ஆமா, அவர் கடைக்கு போயிரு.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றதுனால சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு விட்டுருவாங்க பசங்க. விட்டுறாங்கன்னா அப்பா ஒரு 4-5 மணிக்கெல்லாம் சைக்கிள் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸ்ரீவாணி அங்க பாரு, அம்மா டேஸ்ட் பாக்குறா பாரு.
நீ போய் பாரு, டேஸ்ட் பாரு. இந்தா
டேஸ்ட் பாக்குறாங்க.
பாரு,
ஐய் ஐயா, அதுல இல்லன்ட்டு அழுவுறா.
இந்தா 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 இந்தா. ஆ பாரு, இப்போ டேஸ்ட் பாரு.
சரி இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு.
இது இங்கே அம்மா பாக்குறேன் பாரு. சூப்பரா இருக்குது, நீ பாரு. சூப்பரா இருக்குதா? வேணுமா இன்னும்? இந்தா ஆ பாரு,
வேணுமா பாருமா, வேணுமா?
அவ்வளோ நல்லா இருக்குது அம்மா வைக்கிற குழம்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நம்ம ஸ்ரீவாணியும் டேஸ்ட் பார்த்துட்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் உப்பு காரம் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் மூடிக்கலாம்.
அது அப்படிதான் எடுக்கணுமா லலிதா?
ஆமாப்பா, இந்த மீனுங்களெல்லாம் செனை இருக்கும். ஆனால் இதில் இருக்கு சரியா இல்லை செனை. அதனால
வேணாம் வேணாம், சனா எல்லாம் வேணாம், விடு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு வரும் மீன் குழம்பு மட்டும். தொலைப்ப சொல்லவல
ஸ்ரீமா தொலா போங்க அப்படிக்கா.
போனா போயிடுவாங்க.
குட் கேர்ள்பா, போகணுன்னு போயிட்டாங்க பாருப்பா.
பாருங்க எங்க போயிட்டா பாருங்க.
இதேப்பா.
நான் லலிதா கட் பண்ணியாச்சா?
இது குழம்புக்கு, இது பொரிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு முழுசா வேணுனாலும் முழுசா போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. அங்க ஆயா பார்த்து சொல்லு, மீன் வேணுமா?
இங்கே பாருப்பா, என்னென்ன மீன் இருக்கு பாருப்பா. நம்ம வீட்டில் வந்து 4 வகையான மீன்.
செம்மையா இருக்கு லலிதா எல்லா மீனுமே.
இங்கே பாருங்க, எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷான மீன் தான்ப்பா.
எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல?
இங்கே பாருங்க, இது வந்து காணாங்கத்தப்பா.
ஓகே.
இது வந்து ஷீலா.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா எறா. இது வந்து சின்ன நெத்திலி. இது வந்து கவலை மீன். இது வந்து பால் நெத்திலி. இது வந்து காரப்பொடி. இது வந்து தேங்காய் பாறை.
ஓ, மொத்தம் எத்தனை? ஒன்று, ரெண்டு, எப்படியும் ஏழு வகை மீன் இருக்கும் போல.
நீங்களே என்னீங்க, என்னால எண்ண முடியாது, நான் பிஸியா இருக்கேன்.
இங்க பாரு மாமா, அங்க பாருமா, ஸ்ரீவாணி பாருமா. இங்க பாரு, நீ பிஸியா இருக்கணும், ஸ்ரீவாணி அதை விட பிஸியா இருக்கா.
எங்கப்பா?
அங்க பாரு,
ரொம்ப சுட்டி.
தண்டால எடுத்துன்னு இருக்கா ஸ்ரீவாணி. ஐயோ rain rain go Srivani playing மொட்டை மாடி.
மீன் கழுவிட்டு வந்தாச்சு.
Okay, super.
குழம்பு பாருங்க பாருங்க, நல்லா கொதிச்சு சுண்டியே சுண்டிடுச்சு நான் குழம்பு.
பா, செம்மையா கொதிக்குது. ஓகே.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் குழம்பு மீன் போட்டோம்னா சூப்பராக இருக்கும், குழம்பும் நல்லா இருக்கும். அங்க பாருங்க, பக்கத்துல பாருங்க, அந்த குட்டி வாண்டு என்ன பண்ணுதுன்ட்டு.
ஸ்ரீவாணி, என்ன ஸ்ரீவாணி டேஸ்ட் பார்க்கணுமா?
சும்மாவே டேஸ்ட்டுக்கு, சும்மாவே டேஸ்ட்.
டேஸ்ட் பார்க்கணுமா? இரு, மீன் போட்டு அப்புறம் பார்க்கலாம்.
குழம்பு எவ்வளவு திக்கா இருக்கு நானா.
ஆமா,
மீன் போட்டதுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளவு தண்ணி ஆயிடும் குழம்பு. இன்னும் கொஞ்சம் மீன் கழுவுணும் நானா.
வறக்கிறதுக்கு தானே.
ஆமா,
நீ எத்தனை கிலோ வாங்கினீங்க காலைல?
2 கிலோ மீன் வாங்கினேன் நானா.
2 கிலோ மீன்.
ஆமா,
காணாங்கத்தையே 2 கிலோ வாங்கினீங்களா?
இது வந்து தேங்காய் பாறை, சூப்பரா இருக்கும் இந்த மீன்.
இங்க பாருங்க, மாங்காய் எடுத்துன்னு போயினுங்கிறா.
குழம்பு எவ்வளவு கெட்டியா இருந்தது.
காக்கா தூக்கி போயிடுச்சு.
மீன் போட்டவொடனே
மீன் போட்டோன்னே தண்ணி ஆயிடுச்சு. இன்னும் தண்ணி ஆயிடும் பாருங்க. ஆ,
ஓகே ஓகே. ஐயோ, டேஸ்ட் எப்படி இருக்கு? உப்பு காரம் எல்லாம் ஓகே.
உப்பு தானே நான் கம்மியா இருக்கு, உப்பு ஒண்டி கொஞ்சம் போட்டுக்கலாம். சரி, அம்மா டேஸ்ட் பார்க்க சொல்லிட்டு அம்மா உப்பு போட சொல்லிடலாம்.
ஆ ஓகே.
மாமா
மா வாமா, டேஸ்ட் பாரு வாமா.
உப்பு தான் கம்மியா இருக்கும், சால்ட் உப்பு போட்டுருமா. இது
உப்பு தானே நான் கொஞ்சம் கம்மியாகுது.
ஓகே.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன என்ன அது?
இங்க பாருங்க,
வா, இங்க பாருங்க. முதல்ல காமிக்கணும்னு நினைச்ச, காமிக்கல. ஆ ஏய், கல்லு பாருங்க, அவ கல்லே தேய்ச்சினுங்கிற, அச்சிர போறா.
இது என்ன மாம்பழம்? நான் இது எத்தனை வந்துட்டு எடுத்துக்கணும் நான் கல்ல
ஐயோ, அடிக்கிறா அடிக்கிறா. சரி, குடுக்குறேன்னு குடுக்குறேன்னு அப்பா கிட்ட காமிச்சிட்டு குடுக்குறேன்னு.
குடுக்குறேன், அப்பா கிட்ட காமிச்சிட்டு குடுக்குறேன்.
கோவத்துல இருக்காங்க.
சக்கரை குட்டி மாம்பழம்.
ஏங்க, இது உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா கேள்விப்படலையான்னு தெரியாது. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அந்த சக்கரை குட்டி மாம்பழம் பார்த்தா என்ன ஞாபகமா வருது?
எங்க அப்பா எங்க நைனா ஞாபகம் வரும்.
அவர் அதான் வாங்கின்னு வருவாரு. எங்களுக்கு இதுதான் பிடிக்கும் ரொம்ப.
ஆமா, எங்க தாத்தா ஞாபகம் வருங்க.
அப்பெல்லாம் அங்க எங்க ஊர், நம்ம ஊர்ல ஆந்திரால இது நிறைய கிடைக்கும்.
ஆமா, இங்கெல்லாம் கிடைக்கிறதே இல்லைங்க
இப்ப இங்க கிடைக்கிறதே இல்லை.
இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் நானா.
இதெல்லாம்.
இது வந்து பாக்ஸ்ல தான் வரும் இந்த மாம்பழம். ஆனாலும் பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல குட்டி குட்டி பாக்ஸ்ல நம்ம சோப்பு பாக்ஸ் இருக்குது இல்ல, அந்த மாதிரி தான் வரும். ஆனா இது ஒரு கிலோ எவ்வளவு தெரியுமா? 250 ரூபாய் இந்த மாம்பழம்.
ஆமா, ரேட்டை பாக்குறது இல்லைங்க, இதோட டேஸ்ட் பார்க்கணுங்க, சூப்பரா இருக்கும்.
டேஸ்ட் தான் பார்க்கணும். இந்த மாம்பழம் வந்து அப்படியே அலசிட்டு அப்படியே ஒரே வாய்க்கு சூப்பரா இருக்கும்.
இங்க பாருங்க, இப்ப லலிதா டெஸ்ட் பண்ணி.
கமலு ஒரே வாயில தான் போட்டுக்குவான். ஜோபில இந்த ஜோபில போட்டுக்குவான், இந்த ஜோபில போட்டுக்குவான்.
சரி, எங்க மாமா சொல்றதுனால நான் இதை டெஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
ஆஹா, ஏய் அவன் எப்படி சாப்பிடுவான் தெரியுமா?
ஏ லலிதா
தாத்தா வாங்கிட்டு வந்தாருன்னா, வாங்கிட்டு வந்து கொட்டிட்டாருன்னா, ஐயோ இருமா, இதோ இந்த ஜோபில ஒண்ணு போட்டுக்குவான், இந்த டவுசர்ல ஒண்ணு போட்டுக்குவான்.
பிரி.
தோலெல்லாம் பிரிக்க மாட்டேன் நானு.
ஆ அப்படியா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க, முடிஞ்சிச்சு. இங்க பாருங்க, இவங்க பாருங்க, அவங்க வாயா எப்படி பண்றா பாருங்க. ஏய் ஸ்ரீவாணி, என்ன ஏன் இப்படி பண்ற ஆயாவ?
இந்த பாரு,
இங்க பாருங்க,
அப்படிதான் போட்டு போயிடுவான் அவன்.
நான் அப்படிதாங்க சாப்பிடுவேன். முடிஞ்சு போச்சுங்க. அதாங்க வரும்.
தோல் கூட சூப்பரா இருக்கும்.
தோல் கூட சூப்பரா இருக்குங்க. எதையுமே அது கீழே போட முடியாதுங்க, எல்லாம் நல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு மீன் குழம்பு நம்மளுக்கு. ஆனால் வந்து இந்த மீன் வந்து பார்த்து எடுக்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக எடுத்துட்டா மீனுங்கெல்லாம் உடஞ்சிடும். பாருங்க, சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. தேங்காய் பாறை மீன் வந்து மேலேயே போட்டேங்க. அதனால வந்து அவங்க ஒண்டி மேலேயே இருக்காங்க. இங்கே பாருங்க, மேலேயே கொதிச்சுட்டு இருக்காங்க. சரி, மீன் நல்லா வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, ட்ரெஸ்ஸு போட்டுனுக்கிறாரு அவங்க தாத்தா.
இந்த கை, இந்த இந்த கை, இந்த கை. ஆ அப்பாடா. ஆ மேலே கை தூக்குண்ணா மேலே. ஆ சூப்பர் நானா, சூப்பர் நானா.
எல்லாமே தெரியுதுங்க ஸ்ரீவாணிக்கு.
இந்த இந்த கை. ஆ ஆ
ஏ சூப்பரா இருக்கு ஸ்ரீவாணி.
இது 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 ஆ போடு.
ஐயோ காலை தூக்குறா.
இந்த இந்த கால் போடு. கை காலை தூக்கு. அப்பாடா.
ஏ சூப்பர் ஸ்ரீவாணி, செம்மையா இருக்கு.
நான் எடுத்து அந்த போடுறதுக்கு அவங்க அம்மா கிட்ட வந்து நான் போட சொல்லி நான் போடலை, அவங்க தாத்தா போட்டாரு.
இந்த இந்த பக்கம், இந்த பக்கம். பாப்பா. ஆ தாத்தா போய் வரட்டுமா? தாத்தா கடைக்கு போய் வரட்டுமா? என்ன வேணும் உனக்கு?
ஸ்ரீவாணி இங்க வா, இங்க வா, அப்பா கிட்ட வா.
நல்லா போய் நீ சொல்லிருமா வரும்போது.
ஏ இங்க பாரு, இங்க பாரு, கேமரா பாரு, இங்க பாரு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
மா இப்படி சுற்றி வந்தால.
ஹாய். ஸ்ரீவாணி ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படியே மேலேயே தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க, அதனால அம்மா கீழே கூட்டிட்டு போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கு பொரிக்கிற மீன். இந்த கடாயே பத்தாது. ஆனால் இந்த கடாயோட எங்கள் மனசு ரொம்ப பெருசு. அது என்னப்பா பத்தவே மாட்டேங்குது.
அதான் சொல்லிட்டே. ஏய் பாத்து லலிதா, போடு, அதுலயே போடு, அதுலயே போடு.
நானா யாராவது இதுல போட்டுட்டா?
3 யாராவா?
ஆமா நானா.
ஒரு பக்கம் வந்துச்சுல்ல.
ஆ, வெந்துருச்சு நானா.
இடமே பத்தல லலிதா, நீ சொன்ன மாதிரி.
ஏன்னா மீன் பெருசு இல்ல.
லலிதா, இப்போ இது எவ்வளோ இருக்கும் கடைங்கள்ல?
இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபருங்க யாருன்னா இந்த மீனை பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து நீங்கள் சாப்பிட்டுருப்பீங்க, எவ்வளோக்கு வாங்கி சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில். நான் வந்து இது சொல்லணும்னு பார்த்தா இதோடைய ரேட்டே ஒரு 100 ரூபா 120 ரூபா சொல்லுவாங்க.
அவ்வளோ 120 ரூபா.
ஆமாம் ஆமாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து வறுத்த மீன், வறுத்த காணாங்கத்தை மீன், மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீன் வந்து எங்கள் மாமாவுக்கு, அதனால வந்து
அவன் சாப்பிட கூட மாட்டான் பாவம், ஆசை கேட்குறான் குழந்த.
இல்லை சாப்பிடணும், சாப்பிடலன்னு வச்சுக்கோ உத
பாதி கூட சாப்பிட மாட்டான் குழந்த.
ஆமா, எங்க அம்மாவுக்கு தெரியும் நான் சாப்பிடுவேனா சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடணும்.
ஆனா நான் கேட்பேங்க, ஆனா நான் சாப்பிட மாட்டேன்.
சும்மா ஆசைக்கு அது கேட்குறான், சாப்பிட மாட்டான் குழந்த. ஆசைக்கு தான் கேட்பான், அவ்வளோலாம் சாப்பிட மாட்டான்.
இந்தாம்மா போதுமாம்மா.
எல்லாரும் உங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படிதான் இருப்பீங்க.
போதும் போதும்பா.
ஏன்னா இது எனக்கு எனக்குன்னு ஆசையாக வாங்கி வச்சுப்பீங்க, ஆனா வந்து சாப்பிட மாட்டீங்க.
எறா
உனக்கு தாண்டி, உனக்கு இல்லாதது இல்லை எங்களுக்கு
அப்படி இல்லைம்மா, நான்
ஆமா,
முக்கியம், நீ தாண்டி எங்களுக்கு.
சொல்கிறேம்மா, நான் சொல்கிறேம்மா.
என் தங்கத்துக்கோசமே நீ சாப்பிடணும். ரெண்டு தங்கத்துங்களுக்கோசம்.
ம், அதானே பார்த்தேன், என்
என்னையும் பார்த்துக்கணும்.
மூணு ஆள், மூணு ஆளா, மூணு ஆளாக மூணு பங்கு சாப்பிடணும்.
புருஷனை விட்டுருவீங்கன்னு நினச்சேன்.
அவ ஒரு பங்கு இல்லை, அது போடாதம்மா.
இல்லை, இந்த மீன் உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.
ஏன்னா அம்மா ஏன் தெரியுமா போட வேணான்றாங்க, மற்றவங்க யாருன்னா சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. எப்பவுமே அப்படிதாங்க, மற்றவங்களுக்குன்னே சொல்லி சொல்லியே அவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க.
போதும் போதும்.
நிறைய ஒரு 7 வகையான மீன் குழம்பு இன்னைக்கு. ஏன்னா நெத்திலி மீன், காணாங்கத்தை, தேங்காய் பாறை, இந்த மாதிரிலாம் சேர்த்து வந்து நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவலும் இருக்கு.
அம்மா இது வரைக்கும் நீ இது மாதிரி செஞ்சது இல்லைல்லம்மா?
ஆஹா, இத்தனை மீன் செஞ்சது இல்லை ஒரு குழம்புல.
எதனா மீன் குழம்பு செய்ய மாட்டேன்.
நெய் மத்தி தான் நிறைய செய்வேன். ஏன்னா நெய் மத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது ஒண்டி தான் பிடிக்கும்.
அம்மா சீக்கிரம் சாப்பிட்டே பேசுமா.
சரிம்மா, அவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாம்மா, நீ சாப்பிடுமா.
பாப்பா லலிதா, உன் குழம்பு அச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை.
உண்மையிலே நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து அப்பா சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்லிட்டாருங்க. ஏன்னா வந்து மேலே வந்து சாப்பிட்டாரு.
பாரு, இன்னும் இந்த இட்லி தோசைக்கு இப்பா வேற லெவல்.
நல்லா இருக்குது நைனா, சூப்பராக இருக்குது குழம்பு.
சூப்பராக இருக்காம்மா.
ஏன்னா கலப்பட குழம்புன்றாங்களே, இதுதான் போல இருக்குது, சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு வந்து கூட ஸ்ரீவாணி இருந்தாங்க, அதனால குழம்பு ஹாப்பியா போச்சு.
இல்லை, நான் உண்மையாலே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது லதா, ரொம்ப நல்லா இருக்குது.
ம், தேங்க்ஸ்மா.
ம். அப்பா ஏன்னா கடைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, அதனால அப்பா சாப்பிட்டு கிளம்பிட்டாரு.
அதனால அவரு கிளம்பிட்டாரு.
நம்ம கூட இல்லைன்னா சாப்பிடுவாரு பாவம்.
இல்லைன்னா அப்பா சாப்பிடுவாங்க.
ஏ தண்ணி.
இப்ப முடிக்க மாட்டேன், இப்ப முடிக்க மாட்டேன்.
ஆ சரி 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 சரி.
இப்ப முடிக்கவே மாட்டேன். ஏன்னா என் மாமா சாப்பிடணும்.
தான்.
ஏய், மாங்காய் பழம் எத்தனை வந்து வச்சுனுக்கிறியா? அம்மா, நீ சாப்பிடலையாம்மா மாங்காய் பழம்?
அதை சாப்பிட்டுட்டா இது சாப்பிட முடியாது என்னால.
அம்மா சாப்பிட மாட்டாங்க. எங்க மாமா?
எப்பவுமே அப்படிதாங்க, அம்மா அது சாப்பிட்டா இது சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து காணாங்கத்தை மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க, 7 வகையான மீன் குழம்பும் நம்ம வீட்டில் இன்னைக்கு செஞ்சிருக்கார் லலிதா.
குச்சி பட்டாசா தெரிக்க அவன் வந்தாச்சா தீக்குச்சி பட்டாசா.
சாப்பிட்றவங்க கூட இவ்வளோ பில்டப் கொடுக்க மாட்டாங்க.
அம்மா, நான் சாப்பிடுவேம்மா.
எங்க வீட்டுக்காரர் சாப்பிடுவாருமா.
தேடி நிக்கிறா என்னவோ.
என்ன மீன் லலிதா அது?
குழம்பு மீனுப்பா.
குழம்பு மீன். சரி, குழம்பு ஊற்று. மீன் குழம்பு.
இன்னைக்கு வச்ச மீன் குழம்பு உன்னை இழுக்குதையா.
சரி, இந்தா ஒரு வாய் வாங்கிக்கோ.
இல்ல, நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கூட்டுங்க.
ஓ,
வறுத்த மீன் வறுவலு கூட வெங்காயம் எலுமிச்சம்பழம்.
சாப்பிடும் போது சிரிப்பு காட்டக்கூடாது. மீன் குழம்பு சூப்பராக தண்ணி விட்டா மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க.
ஏழு வகை மீன் குழம்பாச்சு, ஒரு மீன் குழம்பானா பரவாயில்ல.
உண்மையிலே சூப்பராக இருக்குது.
பாருங்கன்னு சொல்ல அது ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
சரி, இந்தா வாங்கிக்கோ. இந்தா இது வாங்கி. ம். ம். ஆ. ம்ஹும். வேற லெவலுங்க. இது வரைக்கும் மீன் வந்து இந்த மாதிரி செம்மையாக சாப்பிட்டேன்.
எறா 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 எறா. இந்தா மாமா, உனக்கொசரம் எறா வேற ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க.
சோறு என்னவோ ஒரு வாய் தான் எடுத்து வச்சேன், மற்ற ஐட்டங்கள்லாம் உள்ளே போயின்னு இருக்கு.
மாமா வந்து ஒரு இது டிஷ் எதனா செஞ்சு கொடுத்தா அது நல்லா இருந்துச்சுன்னா மதியம் அந்த மாதிரி செய்ய சொல்லுவாரு. தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு 7 வகையான மீன் எடுத்து குழம்பு வச்சோம், வறுவலும் செஞ்சோம், செம்மையா சாப்பிட்டோம், செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஸ்ரீவாணி பாப்பா கூட என்ஜாய்
உங்க குட்டி லட்டு பாருங்க, தூங்கிட்டு இருக்கா. அங்க பாருங்க, குட்டி லட்டு வந்து தூங்கிட்டு இருக்கா ஸ்ரீவேணி.
தூங்கிட்டு இருக்காங்க பாப்பா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாமாவுக்கு வந்து சாப்பாடு நானும் அம்மாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நானும் அம்மாவும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் மாமா சாப்பிட்றாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்பதான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இப்பதான் வந்து எங்க வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு ஃபோன் பண்றீங்க. உண்மையுமே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye.
பாய்.